Hi friends, welcome to SM Collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜிமிக்கிஸ் நிறைய வந்திருக்கு. வித் அதுக்கு மேட்சான சூப்பரான இயரிங் மாட்டலோட சேர்த்து வந்திருக்குங்க. எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் தான். பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு போலவே இருக்கும். இதில் எந்த பீஸ் உங்களுக்கு வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்து புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக நான் எல்லா டிசைன்ஸுமே ஷோ பண்ணிகிட்ருக்கேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக வாட்ஸ்அப் நம்பரில் வந்து புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது, ஃபோனே ஹேங் ஆகுது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லாருக்குமே உடனே ரீப்ளே வரும். நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். அதில் எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐமோன் டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரான டாலர் வித் பாக்ஸ் செயின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. பாய்.